நமோ வாராகி வராக குருவே சரணம். த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்தில் மகா சிவராத்திரி உற்சவம் 2025 26/2/2025 புதன்கிழமை மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை 108 ஹோமகுண்டங்களுடன் 4 கால ஜாமமும் தொடர் சிவயாகம். பக்தர்கள் தங்கள் கரங்களால் அனைத்து ஜாமத்திற்கும் வில்வாபிஷேகம் மற்றும் சிவயாகம் செய்யலாம். நிகழ்ச்சி நிரல்: 108 ஹோமகுண்டங்களுடன் 4 கால ஜாமமும் தொடர் யாகம், சிவவாத்தியம் முழங்க தேவார திருவாசக மற்றும் ருத்ர சமக பாராயணத்துடன் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனை, குருஜியின் சத்சங்கம் மற்றும் பக்தி பஜனைகள், 24 மணி நேரமும் தொடர் சிவ அன்னப்பிரசாத சேவை, முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு இரவு உணவு வழங்க உள்ளோம். பக்தர்கள் அனைவருக்கும் யாகத்தில் வைத்து பூஜை செய்த ருத்ராட்சம் வழங்கப்பட உள்ளது. அனைவரும் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம் வருக, மகாருத்ர யாகத்தில் பங்கு கொள்க. அன்னையின் அருளினையும் சிவபெருமானின் அருளையும் யாகரிஷி வராக குருஜி அவர்களின் ஆசிகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கின்றோம். நமோ வாராகி சிவாய நமக.